வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது ஒரு கடசல். கடசல் தக்காளி காய் வச்சு நம்ம ஒரு கடசல் பண்ணலாம். கடசல், கடையல், மசியல் எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எப்போவுமே பழம் வச்சு தான் செய்வோம். காய் கிடைக்கிறதும் ரொம்ப ரேராக கிடைக்கும். இன்றைக்கி தக்காளி காய் கிடைச்சது. அதனால் தக்காளி காய் வச்சு நம்ம ஒரு கடசல் பண்ணலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
தக்காளி காய் கடசலுக்கு அரை கிலோ காய் தக்காளி காயாக வாங்கி வச்சுருக்கேன். எல்லா சமயத்துலேயும் காய் கிடைக்காது. ரெண்டு ஒரு இடத்துல ஃபுல்லாக காய் இருக்கும். காயாக இன்றைக்கி நான் வாங்கி வச்சுருக்கேன். சின்ன வயசுலலாம் தக்காளி காய் கடசல் செஞ்சுருக்கோம். நம்ம வயல்லையே இருக்கும். அதனால் பறிச்சுட்டு வந்து ஈஸியாக இருக்கும், கடைஞ்சிடலாம். இப்போ நான் காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை கிலோ தக்காளி காய், ஒரு இருபது சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், ரெண்டு சுண்டைக்காய் அளவுக்கு புளி. புளி நிறைய போட்டுற வேணாம், ரெண்டு சுண்டைக்காய் அளவுக்கு புளி போட்டிருக்கேன். இதை நம்ம தக்காளி நறுக்கிட்டு காமிக்கிறேன். தக்காளி மட்டும் நறுக்கினா போதும், வெங்காயம் நறுக்க வேணாம். கடையும் போது வரமிளகாய் ஒரு நாலு போடணும். இப்போ தக்காளி நறுக்கி கொண்டு வந்துடுறேன். தக்காளி காய் நறுக்கி எடுத்துட்டு வந்தாச்சு. இதுலேயே தண்ணி இருக்குது. ரெண்டு சுண்டைக்காய் அளவு புளியும் இதிலே போட்டுடலாம். பச்சை மிளகாய் ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் அப்படியே போட்டுடலாம். நறுக்கி போடணும் இல்லை, தாளிக்கும் போது வேணுங்கிறத நம்ம நறுக்கிக்கலாம் அப்புறமா. இல்லை ஒரு கால் டம்ளர், அதாவது ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றினா போதும். ஏற்கனவே அதில் தண்ணி இருக்குது. இது தனியாக சட்டி இருந்தால் சட்டியில் வேக வச்சு கடைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி குக்கரில் போடுறேன். சட்டியில் போடும்போது நான் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கணும். குக்கரில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். தக்காளி காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு புளி போட்டு கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். விசில் போட்டேன். சவுண்டு வரட்டும். மூணு விசில் விட்டு சவுண்டு அடங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஐம்பது எம்எல் தண்ணி விட்டதுக்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க பொருள், தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்க பொருள் நான் சொல்கிறேன். வெந்த தக்காளிக்காய் ஆறிடுச்சு நல்லா. இது தண்ணி இல்லாமல் தண்ணியை இருத்துட்டு இருத்துட்டு தூக்கி ஊற்றிட வேணாம், தண்ணி அப்படியே இருக்கட்டும். வெறும் தக்காளி மட்டும் இதில் போட்டுக்கலாம்.
மிக்சி ஜாரில் தக்காளி மட்டும் அரைச்சி கையிலையே எடுத்து நான் போட்டேன். தண்ணி இதில் இருக்குது. நீங்கள் இவ்வளோ தண்ணி இதில் ஊற்றினோம்னா தெரிச்சிடும். அதனால் இது அப்படியே இருக்கட்டும், கொதிக்கும் போது போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஒன்றேகால் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் எண்ணெயில் வறுத்து மிக்சி ஜார்லேயே சேர்த்தணும். தாளிக்கிறதுக்கு கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெங்காயம் பூண்டு கருவேப்பிலாம் போட்டுக்கலாம். இப்போ முதல்ல மிளகாயை மட்டும் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு அஞ்சு மிளகாய் கிள்ளி வச்சுருந்தேன். கொஞ்சம் பெரிய மிளகாயவே இருந்துச்சு, அஞ்சு மிளகாய் கிள்ளி வச்சுருந்தேன். ஏற்கனவே நாலு மிளகாய் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இதை மிக்சி ஜாரில் மிக்சியில் வச்சு சும்மா ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் திப்பி திப்பி அதாவது குறை குறைப்பாகவே இருக்கட்டும். தக்காளி போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எண்ணெய் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு செவந்து வரும்போது பூண்டு பூண்டும் வெங்காயமும் போட்டுடலாம். பூண்டு வந்து நாலு பல் மெலிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் போடுறோம் இல்லையா, அப்போயே கூட குக்கர்லேயே கூட போட்டு வேக வைக்கிறோன்னா வச்சுக்கலாம். நறுக்கி போட்டு வதக்கி போடும்போது இது ஒரு டேஸ்ட்டாக அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தட்டி போட்டிங்கன்னா வெங்காயம் வதங்கினோன்னா போடும்போது அனல் குறைச்சிடணும். நம்ம நறுக்கி போட்டிருக்கறனால அனல் குறைக்க வேண்டியதில்லை, வெங்காயம் அளவுக்கே இருக்கும், வதங்கிடும். ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. கருவேப்பிலையும் போட்டேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா தக்காளி விழுது, இந்த தண்ணி இருந்ததில் இதையும் இதுலேயே ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். இதுவே நீங்கள் சட்டியில் சட்டியில் போட்டு வேக வச்சிருந்தா மத்தில் கடைஞ்சால் உங்களுக்கு இந்த மாதிரி கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. தாளிச்சதுக்கு அதில் நம்ம ஊற்றிடலாம். சட்டியில் போட்டு வேக வச்சு மத்தில் கடைஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். அது ஒரு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செய்கிறனாலும் செஞ்சுக்கலாம். தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு, போதும். இப்போ நம்ம இறக்கும்போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அம்மா பூண்டு போட மாட்டாங்க, நான் பூண்டு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். நம்ம விருப்பம், பூண்டு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
சுவையான தக்காளி கடசல் ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் நீங்கள் பிசைஞ்சு கொடுக்கலாம். சாதத்தில் போட்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடும் குழந்தைங்க. தக்காளி காய் கிடைக்கும்போது நம்ம இந்த மாதிரி தக்காளி காய் கடசல் செஞ்சுக்கலாம்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இந்த தக்காளி காயில் சாம்பார் வைக்கலாம், அரைச்சி விட்ட புளிக்குழம்பு வைக்கலாம், கூட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணலாம். இன்றைக்கி நான் தக்காளி காய் கடசல் மட்டும் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து நான் செய்கிறேன், கிடைக்கிறப்ப நான் செய்கிறேன். இதே மாதிரி தக்காளி காய் கடசல் செஞ்சு நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.